வணக்கம். Tamilnadu rain weather news. Tamilnadu rain weather news சேனலை பார்ப்பதற்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தற்போது கன்னியாகுமரி மற்றும் மன்னார் வளைகுடா அருகே தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி நீடித்து வருகின்றது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நாளை மாலை முற்றிலுமாக வலுவிழக்கும். இன்றும் நாளையும் தமிழக கடலோர மாவட்டங்கள், அதாவது தென் கடலோர மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், அதே போல் தெற்கு அதே போல் தெற்கு கேரளா மற்றும் தெற்கு டெல்டா பகுதிகள் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும். தற்போது நேற்று தென் உள் மாவட்டங்கள் திருநெல்வேலி, தென்காசி மற்றும் தூத்துக்குடி தூத்துக்குடியை ஒட்டியுள்ள மேற்கு பகுதி மற்றும் பல இடங்கள், அதேபோல் டெல்டா ஆகிய பகுதிகள் கனமழை முதல் மிக கனமழை, ஒரு சில அதிக கனமழையெல்லாம் பதிவாகி வந்தன. தற்போது இந்த நிலையானது சற்று குறைந்து கனமழை முதல் மிக கனமழை என்ற அளவில் தமிழக தென் கடலோர மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது செயற்கை செயற்கைக்கோள் படம். தற்போது அந்த படத்தில், அதாவது இந்த சுழற்சியானது தற்போது இந்த இடத்தில் நிலை கொண்டுள்ளது. அதனால் இந்த இடத்தில் ஒட்டுமொத்தமாக ஈரப்பதம் இருக்கின்றது. இந்த இடத்தில் நிலை கொண்டதன் காரணமாக ஆன்டி கிளாக் வைஸில் பார்க்கும்போது ஈரப்பதமான கடல் காற்றை எடுத்து தமிழகம் ஊடா, அதாவது நம்ம டெல்டா மற்றும் தென் கடலோர கடலோரத்தை ஒட்டி செலுத்துவதன் காரணமாக இந்த இடத்தில் தொடர்ந்து காற்றுக்குதல் ஏற்படு ஏற்படுகின்றது. ஸோ இது தற்போது நாளை அரபிக்கடல் ஒட்டி நகரும். ஸோ நாளை நகர்ந்தவுடன் முற்றிலுமாக இந்த இடத்தில் வலுவிழக்கும். ஸோ இது தொடர்ந்து மன்னார் வளைகுடா அருகே நீடித்ததன் காரணமாக தொடர்ந்து தென் தமிழக கடலோர மாவட்டங்கள் இன்றும் நாளையும் கனமழை முதல் மிக கனமழை பதிவாகும். பின்பு பதினாறாம் தேதி வாக்கில் வங்கக்கடலில் புதிய மேலடுக்கு சுழற்சி உருவாகி அது ஒரு காற்றழுத்த தாழ்நிலையாகவும் அல்லது ஒரு தாழ்வு மண்டலமாக மாற வாய்ப்பு. தற்போது கணிப்புப்படி அது இலங்கையை நோக்கி நகரக்கூடும் நிச்சயமாக. அதாவது பதினேழாம் தேதி இலங்கையை நெருங்க நெருங்கக்கூடும். சில மாடல்கள் அடிப்படையில் பார்க்கும்போது அது வட தமிழகம், சில மாடல்கள் தென் தமிழகம் என்பதை காண்பிக்கின்றன. சில மாடல்கள் கடலிலே வலுவிழந்து காற்றழுத்த தாழ்நிலையாக அது நம் அருகே பதினெட்டாம் தேதி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது காண்பிக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். முதலில் அது உருவாகட்டும். ஏன்னா இந்த கரண்ட், அதாவது இப்போ இருக்கிற அந்த தாழ்நிலை முற்றிலுமாக வலுவிழந்தவுடன் தானே அந்த காற்றழுத்த நிலை தீவிரம் அடையுமா இல்லையா என்பதை நம்ம பொறுத்திருந்து சொல்ல முடியும். ஸோ அந்த ஒருவேளை அந்த காற்றழுத்த தாழ்வு நிச்சயமாக தமிழகத்தை நோக்கி தான் வரும், இலங்கையை நோக்கி வரும். அது எந்த திசையை நோக்கி பயணிக்கும் என்பதை இரண்டு அல்லது மூன்று நாட்கள் நம்ம தெக்க தெளிவாக நம்ம சொல்லிவிடலாம். ஸோ இதுதான் இப்போ இப்போ இருக்கிற கணிப்பு. ஸோ இந்த ரெண்டு நாள் தொடர் தென் கடலோர பகுதியில் மழை இருக்கும். அப்புறம் பதி டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ஒரு பதினாலாம் தேதியையும் பதினஞ்சாம் தேதியும் ஒரு கேப் இருக்கும். அதுக்கப்புறம் பதினாறாம் தேதி அது இலங்கை அருகே நெருங்கி நெருங்கியவுடன் பதினாறாம் தேதி இரவு மீண்டும் தமிழகத்தில் மழை தொடங்கும். அது வலு பெற்று வருமா வலு குறைந்து வருமா அப்படிங்கிறத நம் அடுத்த கட்ட பதிவில் நாம் தெரிவிப்போம். தற்போது இதுதான் இப்போ உள்ள வானிலை அமைப்பு. நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை மற்றொரு வானிலையில் சந்திப்போம்.